Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இன்றைக்கு அநேக பெற்றோர் படுகிற வேதனைகளை பார்க்கவே முடிவதில்லை. பெற்றோர் அவ்வளவு வேதனைகளையும் அவ்வளவு கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினத்துல என்னுடைய தோழி என்னை சந்திக்கும்படியாக வந்திருந்தார்கள். அவர்களிடத்துல மிகவும் சோகமாக இருந்தார்கள். என்ன பிரச்சனை, ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என்று நான் கேட்ட பொழுது அவர் ஒரு விஷயத்தை சொன்னார். அதை கேட்கும் பொழுது மிகவும் வருத்தமாக இருந்தது. அவருடைய சித்தி மகள் ஒருவர் அவருக்கு திருமண ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார்களாம். செய்து கொண்டு இருக்கும்போது இன்னும் ஒரு வாரத்துல திருமணம் இருக்கிற நேரத்தில் திடீரென்று பெண் காணாமல் போய்விட்டார். எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. கடைசியில் 2 நாட்கள் கழித்து ஒரு பையனை அழைத்து கொண்டு மாலையும் கழுத்துமாக வந்து நின்றார்களாம். எனக்கு இந்த பையனை பிடித்து இருக்கிறது, இந்த பையனை நான் திருமணம் செய்து கொண்டேன் என்று வந்து நின்றார்களாம். இவர்களோ மிகவும் வருத்தப்பட்டு, நான் அந்த மாப்பிள்ளை குடும்பத்துல என்ன பதில் சொல்லுவேன், எல்லா ஏற்பாடு செஞ்சாச்சு, ஊரை சுத்தி பத்திரிக்கையை அடிச்சு கொடுத்தாச்சு, எல்லா சொந்த பந்தங்களுக்கும் தெரியப்படுத்தாச்சு, இப்ப திடீர்னு வந்து எனக்கு இந்த பையனை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மாலையும் கழுத்துமா தாலி கட்டிட்டு வந்து நிக்கிறியே, பெத்தவங்களை குறித்து ஏதாவது நீ யோசித்து பாத்தியா என்று சொல்லி மிகவும் அழுதார்களாம். உடனே இவருக்கு யாரோ ஆலோசனை சொல்லியிருக்கிறார்கள். உடனே இவர் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறார். ஆனாலும் அவர்கள் என்ன சொல்லிவிட்டார்களாம், இவங்க 2 பேர் மேஜர், இவர்களுக்கு வயது இருக்கிறது, அதனால அவங்கள முடிவெடுக்கக்கூடியதான எல்லா தகுதியும் அவர்களுக்கு இருக்கிறது, நாங்கள் ஒன்று செய்ய முடியாது என்று சொல்லி அனுப்பிட்டாங்களாம். உடனே இவங்களுக்கு ரொம்ப வருத்தம், என்ன செய்யறதுன்னு தெரியல. உடனே அவங்க வரும்போது அவங்க சொன்னாங்களா, நீங்க என்னை ஏற்றுக்கிட்டா நான் உங்க கூட வரேன், நீங்க என்னை ஏத்துக்கலன்னா நான் உங்க கூட வரமாட்டேன். அது எப்படிம்மா இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம் நீ முன்னாடியே சொல்லாம போயிட்டியே, இந்த பையனை பிடிச்சிருக்கு, இந்த பையனை கட்ட போறேன்னு நீ முன்னாடியே சொல்லாம போயிட்டியே, திடீர்னு வந்து நீ இப்படி நின்னா நான் என்னம்மா பண்ணுவேன், நான் எத்தனை பேருக்குமா பதில் சொல்லுவேன், இப்படி பெரிய அவமானத்தையும் தலைகுனியுமே நீ உண்டாக்கி கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதாராம். சுத்தி ஜனங்கள், போலீஸ் ஸ்டேஷன் நிறைய போலீஸ் நிக்கிறாங்க, கேஸ் கொடுக்க வந்தவங்க நிறைய பேர் நிக்கிறாங்க. அவ்வளோ பேர் என்று பார்க்காம அவ என்ன பண்ணாராம், அவங்க அப்பா அந்த பொண்ணு காலில் விழுந்துமா, காலில் விழறமா, தயவு செஞ்சு என்னுடைய மரியாதையை காப்பாத்துன்னு சொல்லி அவ்வளோ அழுது கதறினாராம் காலை பிடித்துக்கிட்டு. எனக்கு நீ இனிமே நீங்க யாரும் வேண்டாம், என்றைக்கு இவனை நீங்க ஏத்துக்கலையோ அது போல எங்களுக்கும் நீங்க வேண்டாம், இனிமே என் பின்னாடி வராதீங்க, இனிமே என்னை வந்து கட்டாயப்படுத்தாதீங்க, நான் இவனோடு தான் போவேன் என்று சொல்லி அந்த பெண் அந்த தாலி கட்டி அந்த பையனோடு கடந்து சென்று விட்டார். இவர்கள் வீட்டுக்கு வந்து எல்லாவற்றையும் எல்லா யார் இடத்துல போய் சொல்லுவது என்று தெரியவில்லை. அக்கம் பக்கத்துல இருக்கிறவர்களெல்லாம் வந்து நின்று பார்க்கிறார்கள். ஒரு சிலர் ஆறுதல் சொல்லுகிறார்கள், ஒரு சிலர் வேறு விதமாய் பேசுகிறார்கள். என்ன செய்வது என்று தெரியவில்லை. அப்படி எல்லாம் நடந்ததாம். பின்பு சரி போனா போகட்டும் என்று எல்லா அவ்வளோ நஷ்டத்தையும் சகித்து கொண்டு இருந்தார்களாம். அந்த பொண்ணு போய் 3 மாதம்தான் விருப்பப்பட்டு திருமணம் செய்து அப்பா அம்மா வேண்டாம் என்று வெறுத்து விட்டுட்டு போன அந்த பொண்ணு இன்றைக்கு 3 மாதம் அந்த பையனோட வாழ்ந்து விட்டு, எனக்கு அந்த பையன் வேண்டாம், அவன் நான் நல்லவன்னு நினைச்சேன், அவன் என்னை நல்லா வச்சு காப்பாத்துமான்னு நினைச்சேன், என்னை பாசமா பார்த்துப்பான்னு நினைச்சேன், அவன் ரொம்ப மோசமானவனா இருக்கிறான், டெய்லி குடிக்கிறான், என்னை அடிக்கிறான், வேலைக்கு போக மாட்டேன்றான், சம்பாதிச்சு கொடுக்க மாட்டேன்றான், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னாலாம் இருக்க முடியாது, அவன் கூட வாழவே முடியாது என்று சொல்லி வீட்டுக்கு வந்து எந்த தாய் தகப்பன் வேண்டாம் என்று சொன்னார்களோ அந்த வீட்டில வந்து உட்கார்ந்து கொண்டாராம். இனி நான் அவனோடு வாழ மாட்டேன், இனி அவன் எனக்கு தேவையில்லை, நீங்கள் என்னை வைத்து கொண்டால் வைத்துக் கொள்ளுங்கள், இல்லை நான் எங்கேயாவது போய் விடுகிறேன் யாருக்கும் தெரியாமல் என்று அந்த பொண்ணு சொன்ன உடனே அந்த பெற்றோர்கள் எப்படி விடுவார்கள்? எவ்வளவு வேதனை, எவ்வளவு அவமானம், எல்லாவற்றையும் தாங்கி கொண்டு பொறுத்து கொண்டு இருந்தார்கள். ஆனா இன்றைக்கு அந்த பொண்ணு திரும்பி வந்துட்டா. இப்போ அந்த பொண்ணுக்கு அவமானம், அந்த பெற்றோருக்கு அவமானம். ஆனா அந்த பையனை விட்டுட்டு வந்ததுனால பாருங்க எவ்வளோ பெரிய பிரச்சனைகள். நான் உங்களுக்கு ஒரே ஒரு வார்த்தைகளை வேதத்துல படித்து காட்ட விரும்புகிறேன். உபாகமம் 11ஆம் அதிகாரம் 26வது வசனத்துல வாசிக்கிறேன். இதோ இன்று நான் உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன். இந்த வார்த்தையை நல்லா கவனிச்சு பாருங்க. அதுக்குதான் சொல்றது, வேதத்தை நல்லா படிங்க. இந்த வேதத்துல இல்லாத ஆலோசனையே கிடையாது, இந்த வேதத்துல சொல்லாத ரகசியமே கிடையாது. இந்த வேதத்தை படிச்சாலே நம்ம எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை தேர்ந்தெடுக்கணும், எதை தேர்ந்தெடுக்க கூடாதுன்னு சொல்லி நமக்கு நிறைய ஞானத்தையும் அறிவையும் கர்த்தர் கொடுப்பாரு. அதுக்குதான் வேதம் சொல்லுகிறது, என் ஜனங்கள் அறிவு இல்லாம என்னால சங்காரமாகிறார்கள்னு சொல்லி. எனவே தேவ பிள்ளைகளை கர்த்தர் உங்களுக்கு முன்பாக வைக்கிறார். அந்த அம்மா அப்பா என்ன நினைச்சாங்க, ஒரு நல்ல வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து அவனுக்கு ஊர் அறிய திருமணம் செய்து வைக்க நினைச்சாங்க. ஆனா இவ ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து போனா 3 மாசத்துல வேண்டாம் என்று திரும்பி வந்துட்டான். அப்படிதாங்க கர்த்தரும் உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறார். இதை நீங்க எதை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில வாய்க்கும், அதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும். நீங்க சாபத்தை தேர்ந்தெடுத்தாலும் சாபமா தான் இருக்கும், நீங்க ஆசீர்வாதத்தை தேர்ந்தெடுத்தாலும் இன்னமும் பல விதத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். எனவே வேதம் படிப்போம், செபிப்போம், சபைக்கு வருவோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். அநேக பிள்ளைகள் இன்றைக்கு இப்படிதான்ப்பா. அந்த சகோதரி வந்து வேதனையோடு சொன்ன அந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது எவ்வளவு கஷ்டமாக இருக்கு. சரி, எங்கேயோ வாழ்ந்து கொண்டு போகட்டும் என்று நிம்மதியாக இருந்தோம், அங்கேயும் வாழ முடியாது என்று வந்து விட்டாலே இப்ப நாங்க என்ன செய்வது? வாழாவெட்டி என்ற பேரோடு அவ வாழ்வாளே, எப்படி அவளை நாங்க வந்து சமாளிப்பது, அவளுக்கு எப்படி சமாதானம் சொல்லுவது, ஊர் ஜனங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டுமே என்று அவ்வளவு வேதனையோடு இருந்தார்கள். தகப்பனே, ஒவ்வொரு பெற்றோருடைய கண்ணீரையும் அப்பா நீங்க கண்ணோக்கி பாருங்க. இப்படிப்பட்ட வாலிப பிள்ளைகளுக்கு நல்ல ஆசீர்வாதத்தை, சமாதானத்தை, ஆலோசனையை கொடுக்கும்படி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.